வார வாரம் வருது, வார வாரம் இந்த வாரம் அதிகம்.
இந்த வாரம் அதிகம். சரிங்க. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மாடு இருக்குங்களா? இருக்குங்க. ஆ ஆ
பரவாயில்லைங்க. மூணு வாரம் நட்டாச்சு, இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லை.
ஆ வாங்குறவங்களுக்கா இல்லை விற்கிறவங்களுக்கா?
நான் கொண்டு வந்தவங்களுக்கு ஸ்லோவாக விற்கிது, வாங்குறவங்களுக்கு பரவாயில்லைங்க.
கொண்டு வந்து ஆ
போன வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்ல, விற்பனை ஆயிடுச்சு.
ஆ
ஆனால் பெருசாக லாபம் எதிர்பார்க்க.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளோ போயிருக்குது?
ஆறு மாடு கொண்டு வந்தாங்க.
ஆ மூணு இருக்குதுங்க.
மூணு கொடுத்தாச்சு, மூணு இருக்கு.
எல்லாம் என்ன விலைங்கண்ணா? ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம அந்தியூர் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். பொங்கலுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் வரோம். இவ்வளோ நாள் வந்து மாட்டு விற்பனைகள் எப்படி இருந்துச்சு, இந்த வாரம் மாடுகள் எவ்வளோ வந்திருக்குது, இந்த மாதிரி பல தகவல்கள் கேட்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மாடுகள் கொஞ்சம் நிறைய இருக்குது. அதே மாதிரி எருமை மாடுகளும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இன்றைக்கி மாடு விற்பனையில் எப்படின்னு இருக்குது?
இன்றைக்கெல்லாம் பரவாயில்லைங்க.
இன்றைக்கி பரவாயில்லைங்க.
இன்றைக்கி பரவாயில்லைங்க.
ஆ
மூணு வாரம் நட்டாச்சு, இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்லை.
ஆ மூணு வாரம் பொங்கலுக்கு அப்புறம் விற்பனை வந்து இந்த வாரம் தான் பரவாயில்லையா?
இந்த வாரம் பரவாயில்லை.
ஆனால் மூணு வாரம் வந்து ஒன்றும் இல்லை. ஆ ஆ
மூணு வாரம் ஒன்றும் இல்லை. இந்த வாரம் ஒரு பத்து அஞ்சு கிடச்சி எல்லாருக்குமே பத்து அஞ்சு கிடச்சி.
பத்து அஞ்சு கிடச்சிது.
இந்த வாரம் வந்து ரொம்ப விலை அதிகம்.
விலை அதிகமா? ஓரளவுக்கு விற்றுருக்குதா?
மாடு கம்மி, மாடு விற்பனை இருந்திருக்கு, ஆளுங்க நிறைய பேர் வந்திருக்காங்க.
ஆ
ஆனால் வந்து மாடும் கம்மி.
மாடு கம்மியாக இருக்குது. ஆனால் விற்கிறதெல்லாம் ஓரளவுக்கு விற்கலாம்.
பத்தனா விற்கிறது, அதாவது இன்னைக்கு விற்கிறவங்க கொண்டு வந்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு ஐயாயிரம் லாபத்துக்கு வித்துருக்காங்க.
ஆ
எல்லாம் நல்லா விற்றுருக்காங்க.
நல்லா விற்றுருக்குறாங்க. ஆ
இப்போ வாங்குறவங்க வந்து அதிகமாக இப்போ கேரளா வண்டிங்க பாருங்க, நிறைய வண்டி வந்திருக்கு. அந்த அதுக்கு தகுந்த மாடு வரலைங்க, மாடு வரல, எல்லாம் டாப் ரேட்டுங்க இன்னைக்கு.
ஆ மாடு வரல. அண்ணா இன்றைக்கி விற்பனை எப்படிங்கண்ணா இருக்குது?
விற்பனை கொஞ்சம் ஸ்லோ தாங்க.
ஸ்லோ தாங்க. வாங்குறவங்களுக்கா இல்லை விற்கிறவங்களுக்கா?
நான் கொண்டு வந்தவங்களுக்கு ஸ்லோவாக விற்கிது, வாங்குறவங்களுக்கு பரவாயில்லைங்க.
கொண்டு வந்து சரி சரி சரிங்க. ஒரு சிலர் பரவாயில்லைங்கிறாங்களே.
விலைக்கு இப்போ நாம் காட்டில் வாங்குறோம்னா ஒவ்வொன்றும் விலைக்கு இருக்கும், ஒவ்வொன்றும் விலைக்கு இருக்காது.
ஆ ஆ ஆ விலைக்கு இருக்கிற மாடு நிற்கிது.
விலைக்கு இருக்கிற மாடு விற்கிது, கொஞ்சம் விலை எச்சா இருக்கிற மாடு நிற்கிது.
ஆ ஆ மாடெல்லாம் என்னென்ன விலை சொல்லுதுங்கண்ணா அதெல்லாம்?
அது ஒன்று அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
இது அறுபத்தஞ்சுங்க.
ஆ, இது ரெண்டு எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
ரெண்டு எண்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுங்க.
மா மாடு வித்துருச்சு ஓரளவுக்கு பரவாயில்ல.
இன்றைக்கி மாடு வித்துருச்சுங்க.
மாடு வித்து போன வாரத்துக்கு இந்த வாரம் பரவாயில்ல, விற்பனை ஆயிடுச்சு.
ஆ ஆ
ஆனால் பெருசாக லாபம் எதிர்பார்க்க.
ஆ நம்ம பொங்கலுக்கு அப்புறம் வந்து இந்த வாரம் தான் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குதுங்களா?
பொங் பொங்கலுக்கு பொங்கலுக்கு அப்புறம் கொஞ்சம் இந்த வாரம் மாடு கம்மி, விற்பனை ஓரளவுக்கு அவ்வளோதான்.
ஆ விற்பனை ஓரளவுக்கு வந்துருச்சு.
மாடு கம்மி, மாடு வரப்பு குறைஞ்சிருச்சு.
மாடு வரப்பு குறைஞ்சிருச்சுங்க.
ரொம்ப சம்பளம்.
ரொம்ப சம்பளங்க. இன்றைக்கி சொல்லப்போனால் மாடுகளை விட வந்து வியாபாரிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா ஒரு மாட்டை சுற்றி ஒரு எப்போவுமே ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் நிற்பாங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு பத்து பேர் நின்றுட்டுருக்குறாங்க.
இன்றைக்கி மாடு விற்பனையில் எப்படின்னா போயிருக்குது?
மாடு விலை சுலபம் தாங்க.
ஸ்லோ தாங்க.
சுலபம் தான்.
ஆ
வத்தக்கரை வெட்டு எல்லாமே சுலபம் தான்.
ஆ விலை கம்மி தான்.
ஆ விலை கம்மி தான். விலை கம்மி தான்.
மாடு அதிகமாக வந்துருக்குதுங்களா? கம்
மாட்டு ஓவர் அதிகமான மாடு, அதிகமான மாடு.
அதிகமான மாடு தான்.
மாட்டு விலை வத்தக்கரை விலை ஒரு பதினஞ்சு பதினாறு போட்டு மாடு வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிங்க. ஆ ஆ பாஞ்சு பதினாறு போட்டால் வாங்கிக்கலாம்.
இவர் கேளுங்க, இவர் அஞ்சு மாடு வச்சுக்கிறாரு. இவர் கேளுங்க.
அண்ணா மாடு விற்பனையில் எப்படி இருக்குதுங்கண்ணா?
ஆ ஓரளவுக்கு விற்கிதுண்ணா.
இன்றைக்கி ஓரளவுக்கு விற்கிதுங்க.
சுமார்
ஆ பொங்கலுக்கு அப்புறம் வந்து இன்றைக்கி விற்பனை பரவாயில்லைங்களா?
ஆ ஒரு சுமாராக வித்துருச்சுண்ணா.
இன்றைக்கி சுமாராக வந்துருக்குதுங்க. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்கன்னா எவ்வளோ போயிருக்குது?
ஆறு மாடு கொண்டாந்தாங்க.
ஆ மூணு இருக்குதுங்க.
மூணு கொடுத்தாச்சு, மூணு இருக்குது.
எல்லாம் என்ன விலைங்கண்ணா?
நம்ம இன்னும் ஒரு முப்பதுலேருந்து மாடு சாட்டிங்க, ஒரு ஐம்பது வரல இருக்குது.
ஆ ஐம்பது வரைக்கும் இருக்குதுங்க. கைத்து வியாபாரமெல்லாம் எப்படிங்க?
நீ ரொம்ப வியாபாரம் ஸ்லோவாக தான் போயிருக்கு.
சும்மா தான் போயிட்டு. சரிங்க. எத்தனை மாடு வந்திருக்குங்க இன்றைக்கி?
நீ மாடு நிறைய மாடு வந்துருக்குதுங்க.
மாடு நிறைய வந்திருக்குதுங்க.
நிறைய வந்து ஏகாலமான மாடு.
ஆ
மாட்டுக்கு அளவுக்கு இல்லை, ஆள் பயங்கரமான மாடு வந்துருக்கு.
பயங்கரமான மாடு வந்திருக்குது. பொங்கலுக்கு அப்புறம் இதுதான் மாடு அதிகங்களா?
வார வாரம் வருது. வார வாரத்துக்கு இந்த வாரம் அதிகம்.
இந்த வாரம் அதிகம்.
ஆமாங்க,
சரிங்கண்ணா. ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு மாடு இருக்குங்களா?
இருக்குங்க.
இருக்குங்க. ஆ
சந்தை எடப்படி அளவுக்கு மாடு இருக்குது.
சந்தையே பிடிக்காத அளவுக்கு மாடு இருக்குதுங்க. இன்றைக்கி மாட்டோட மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுதுங்களே.
எல்லா கூட்டமும் அதிகம் தான் இன்னைக்கு. மாட்டு கூட்டமும் அதிகம் தான், மக்கள் கூட்டம் அதிகம் தான் இன்னைக்கு.
மக்கள் கூட்டம் அதிகம். சரிங்கண்ணா. ஆனால் கயிறு வியாபாரம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் டல்லு தான். ஆ சுமார் தாங்க.
சுமார் தாங்க.
ஆ கண்ணு கண்ணெல்லாம் என்ன ரேட்டு சொல்கிறாங்க?
பத்தாயிரரூவா சொல்கிறாங்கண்ணா.
பத்தாயிரரூவா சொல்கிறாங்களா? எவ்வளோ கேட்குது?
இது பதினொன்று சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு கேட்டு.
ப பத்து ரூபாய்க்கு கேட்டிருக்குது. ஆ சரி. எந்த ஊர்லேருந்து கண்ணு வரீங்க?
சூரியம்பாளையத்துலேருந்து வரோங்கண்ணா.
சூரியம்பாளையத்துலேருந்து வரீங்க. எவ்வளோ கொண்டு வந்து எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நாங்கள் இப்போ வாங்குறக்கு வந்து
ஓ வாங்குறதுக்கு வந்துருக்கிறீங்களா? சரிங்கண்ணா. எ இது இது ஒன்று தான் வாங்கியிருக்கிறீங்களா இல்லை இன்னும் வாங்கி வச்சுருக்கிறீங்களா?
இது ஒன்று தான் வாங்கியிருக்கோம்.
என்னங்கக்கா ஒன்று தான் கேட்டுட்ருக்கிறீங்க. சரிங்கண்ணா.
மாட்டு வியாபாரமெல்லாம் சுமாராக தான் இருக்குது கண்ணு.
சுமாராக தான் இருக்குதுங்க.
ஆமாம், மாடு ஓரளவுக்கு வந்துருக்கு மாதிரி தான் இருக்குது.
ஆ மாடெல்லாம் வந்திருக்குதுங்களாங்கண்ணா நிறையா? ஆ
ஒன்றும் பெருசாக இல்லை.
விலையெல்லாம் என்ன சொல்கிறாங்கண்ணா?
விலை மேக்சிமம் ஒரு ஒரு மீ மீடியமாக ரேட்டு தான், கிராக்கியெல்லாம் இல்லை.
மீடியமான ரேட்டு தான். ஆ ஆ சரிங்க.
ஆறு கத்து நூறுரூவா.
ஆறு கத்த நூறுரூவாங்களாங்கண்ணா?
ஆறு கட்டை இரநூறுவாய்க்கு வாங்கினா ஒரு கட்டு சேர்த்து போடுவாங்க.
ஆனால் எல்லாமே எப்போவுமே பச்சை தட்டு இருக்கிறத தான் பார்த்துருக்குறோம். இப்போ எல்லாமே கொஞ்சம் தட்டு வந்து காஞ்ச மாதிரி இருக்குது.
அது எப்படி நாங்கள் தண்ணி இருக்கிற காட்டில் எல்லாம் பச்சை தட்டை போடுறாங்க, பச்சையாக இருக்குது.
ஆ ஆ
தண்ணி இல்லை எல்லாம் மேட்டாங்கட்டு தட்டு.
மேட்டாங்காடு தட்டு. ஆனால் ரெண்டுமே ஒரே விலை தான்.
ஆமாம்,
பச்சை தட்டு விற்றாலும் அதே விலை தான், வரத்தட்டு விற்றாலும் அதே விலை தான். சரிங்க.
மழை இல்லை இல்லை மழை இருந்தால் ஓரளவுக்கு பச்சை தட்டு வந்துட்டு இருக்குது.
மழை இல்லை இல்லை. ஆ
மழை இல்லாததுனால வந்து பச்சை தட்டு வர்றதில்லை.
ஆ ஆ அதான் அதான்.
தட்டு நூறுரூவாய்க்கு பத்து கட்டுங்க.
நூறுரூவாய்க்கு பத்து கத்தைங்களா?
ஆமாம்,
இந்த பெரிய இதுங்க
அது இருபதுங்க.
கத்தை இருபதுங்களா?
ஆ
சரிங்க ஐயா. ஓ இது கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதுனால நூறுரூவாய்க்கு பத்து கத்தைங்க.
ஆ.
ஆனால் எல்லாமே இப்போது பச்சை தட்டெல்லாம் கம்மியாகி போச்சு, எல்லாம் வரத்தட்டு தான் அதிகமாகிருச்சுங்க. ஆ சரிங்க. இந்த வாரம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து திருப்திகரமாக வியாபாரம் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மேக்ஸிமம் இந்த வாரம் வந்து வியாபாரம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சிலரோட கருத்துக்கள் இருந்துச்சு. அதே மாதிரி மாடுகளோட வரத்து வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, take care, bye bye, tata.